இன்னைக்கு சொல்றேன், ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தமிழக முதல்வரை நேரா போய் குறிஞ்சி இல்லத்துல பார்த்தேன். நான் நேரா பார்த்தேன். இருபத்தைந்து நிமிடங்கள் உரையாடினோம்.
முதலமைச்சரோட.
எஸ், அருகில் உதயநிதி இருந்தார். இருபத்தைந்து நிமிடம் உரையாடிய பிறகு என்ன முடிவுக்கு வந்தேன்? என்ன முடிவுக்கு வந்தேன்? தமிழ்நாடு இந்த குடும்பத்துக்கிட்ட இருக்கக்கூடாது என்று. நான் நல்ல டைம்ல என்னை கவனிச்சு பாருங்க. முதல்வருக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் எப்போ பேச ஆரம்பிச்சேன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு பேச ஆரம்பிச்சிருப்பேன்.
எஸ், ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா? நேராக பார்க்குறேன். இவருக்கு எதுவுமே தெரியலன்றதை அந்த முடிவுக்கு நான் அன்னைக்கு தான் வர்றேன். நான் சொல்றது என்ன நடந்துச்சுன்றதை சொல்றேன். இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். இந்தியாவிலேயே அருமையாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன், நீங்க என்ன பிரச்சனைன்ட்டு என்கிட்டே சொல்றாரு சிஎம்.
இப்படியே பேசினார்.
எஸ்.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.